அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாதிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி அன்-நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 86 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 87வது பாடத்தை துவங்க உள்ளோம். பாருங்கள், இது அரபு இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதன் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை தெளிவாகவும் இன்னும் இந்த கிதாபில் நம்மளுக்கு என்னவும் தருகிறார்கள், பயிற்சிகளும் கூறுகிறார்கள். அதன் மூலம் யாராவது எப்படி வணங்க வேண்டும் என்ற பயிற்சியை நாம் நன்கு தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் ஒத்தை வார்த்தைகள் நம்ம இந்த பயிற்சிகளின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் நாம் மனனம் செய்வதற்கு காய்தாக்கள் கொடுத்துள்ளார்கள். எனவே இவை அனைத்தையும் நாம் பயன்பெற்று அதை மறக்காமல் இருப்பதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை அடைவதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அக்ஸாமுல் முஸ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்றாவது பாடமான சிஃபத்துல் முஷப்பஹத்து பி இஸ்மில் ஃபாயிலி, இஸ்முல் ஃபாயிலி கொண்டு ஒப்பாக்கப்பட்ட சிஃபத் என்ற பாடத்தை கடந்த பாடங்களில் நாம் கண்டு கொண்டே வருகின்றோம். அப்படி சிஃபத்துல் முஷப்பஹா என்ன என்றால் என்ன, அதற்கு எப்படி வசுன் வரும் என்பதை எல்லாம் நம்மளுக்கு சொல்லி தந்தார்கள். லாசிமான சுலாசியிலிருந்து அந்த மஸ்திலிருந்தான் என்ன வரும், இஸ்மு ஃபாயிலை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட இந்த சிஃபத் சிஃபத்துல் முஷப்பஹா என்பது வரும் என்பதை நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதே போல இந்த சிஃபத்துல் முஷப்பஹா என்பது ஃபஇல வசனில் வந்தால்தான் அதிகப்படியாக வரும், இன்னொன்னு ஃபஉல வசனில் தான் அதிகப்படியாக வரும் என்றும், அதே போல ஃபஇல வசனில் மூன்று வகையாக பிரித்தார்கள். ஃபஇலுன் வசனில் வரும், ஒரு கவலை மகிழ்ச்சியை அறிவித்தால் ஃபைலுன் வசனில் வரும் என்றும், அதே போல அஃஅல வசனில் வரும், எப்பொழுது ஒரு குறையையோ ஒரு அழகையோ ஒரு நிறத்தையோ குறிக்கக்கூடிய அர்த்தம் இருந்தால் அஃஅல் வசனில் சிஃபத்துல் முஷப்பஹா வரும் என்றும், அதே போல காலியாக இருக்குதல் நிரம்பி இருக்குதல் என்ற இரண்டு அர்த்தத்தில் ஏதேனும் ஒன்றை அறிவித்தால் ஃபஅலான் வசனில் வரும் என்றும், சிஃபத்துல் முஷப்பஹா ஃபஅலான் வசனில் வரும் என்று, ஃபஇல ஃபரிஹ என்ற அந்த ஃபஇல வசனில் வரக்கூடிய சிஃபத்துல் முஷப்பஹா இந்த மூன்று வகையில் வரும் என்று நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதே போல ஃபஉல வசனில் வரக்கூடிய ஃபெயல்களுக்கு சிஃபத்துல் முஷப்பஹா ஆறு நிறைய வகையில் வரும். இருந்தாலும் அதில் ஆறு பிரபலியமான ஃபஇல், ஃபஅலு, ஃபுஆலு, அதே போல ஃபஆலு, ஃபஅல், ஃபுஉல் என மொத்தம் நம்மளுக்கு ஆறு வசன்கள் பிரபலியமான வசன்கள் ஃபஉல வசன். அப்போ மற்ற வசன்கள் எல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கம்மி. இப்போ நிறைய வசன் இருக்குல்ல, மூணு இல்லை, ஃபஇல ஃபரிஹ ஒன்று, கரும ஒன்று, அது இல்லாம லரப இருக்கு ஃபஅல வசனு. அப்ப ஃபஅல வசனு சிஃபத்து முஷப்பஹா வராதுன்னா அதெல்லாம் குறைவா வரும். சரியா? அதெல்லாம் என்னது அதிகப்படியா யூஸ் பண்ற பழக்கம் இல்லை. இன்னும் ஃபஇல வசன்ல இருந்து வரும் பெரும்பாலும், இல்லாட்டி எதுல இருந்து வரும், ஃபஉல வசன்ல இருந்து தான் சிஃபத்து முஷப்பஹா அதிகமாக வரும் என்பதை நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதே போல இது என்ன செய்யும், அமல் செய்யும். இந்த சிஃபத்து முஷப்பஹாக்கு பின்னாடி வரக்கூடிய மாமூலுக்கு என்ன செய்யலாம், மூணு வகையான அமலும் செய்யலாம். என்ன என்ன, ரஃபாவும் செய்யலாம், ஜர்ரும் செய்யலாம், நசபும் செய்யலாம். ரஃபா ஃபாயில் என்பதற்கு காரணமாக ரஃபா, இலாஃபத் என்பதின் காரணமாக ஜர்ரு, அதே போல நக்கிராவாக இருந்தால் தமீஸ் அல்லது மஃபூலுக்கு ஒப்பானது என்பதின் பிரகாரம் நசபு, மஅரிஃபாவாக இருந்தால் சிஃபத்துல் முஷப்பஹா நக்கிராவாக இருந்தால் ரெண்டில் ஒன்று கொடுக்கலாம். அதே போல மாரிஃபாவாக இருந்தால் என்னதான் சொல்ல வேண்டும், மஃபூலுக்கு ஒப்பானதின் பிரகாரம் நசப் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பாடத்தை எல்லாம் நாம் கண்டுவிட்டோம். வாருங்கள், இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண்போம்.
கடந்த பாடத்தில் அந்த 12வது பயிற்சியில் நமூதஜ் எடுத்துக்காட்டை மட்டும் பார்த்தோம். வாருங்கள், இந்த பாடத்தில் அதோடைய ஏரா பயிற்சி வழங்குவார்கள் அல்லவா, அதை பார்ப்போம்.
பா இரண்டாவது ஆரிபில் ஜுமலல் ஆத்தியத்தை, பின்வரும் வாசகங்களுக்கு ஏரா வழங்கு. இப்ப நம்மளுக்கு பயிற்சி என்னது, பின்வரும் வாசகங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம ஏராப் வழங்க வேண்டும். ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோமா? முதலாவது பாருங்க, பிலாதுனா கசீரத்துல் ஹைராத்தி, நம்மளுடைய ஊர்கள் ஆகிறது நலவான விஷயங்களில் அதிகமானதா இருக்கும். இரண்டாவது பாருங்க, அல் அதுவு ஷதீதுன் பசன், அல் அதுவு பகைவனாகிறவன் ஷதீதுன் பசன், சரியா, வலிமையில் கடுமையானவனா இருப்பான். அப்புறம் பாருங்க மூன்றாவது, லைசல் இல்மு பிஹையீனின், லைசல் இல்மு கல்வி இல்லை, பிஹையீனின் நைலுஹு அதை அடைவது இலகுவானதாக இல்லை. இப்ப இங்க பாக்கு ஃபத்தஹ் கொடுத்திருக்கு, இது ஹாக்கு வரணும், இது பிஹையீனின் படிக்கணும். சரியா? இப்ப கல்வி என்பது அதை அடைவது இலகுவானதாக இல்லை. பாக்கு அர்த்தம் வைக்க தேவையில்லை, ஏன்னா லைசுக்கு அப்புறமா வந்த பா ஜாயிதா தான். இப்ப நாலாவது பாருங்க, அல் லையினுல் அரீகத்தி மஹ்பூபுன். அரீகத்னா என்னது, மென்மை, மென்மையா, லைன்னா மென்மையானவர், அரீகத்னா குணாதிசயம். சரியா? குணாதிசயத்தில் குணத்தில் மென்மையாகிறவர் மஹ்பூபுன் எப்படி இருப்பார், விரும்பப்படக்கூடியவராக இருப்பார். ஐந்தாவது பாருங்க, ஷகிசு ஹுலுஹு, அவருடைய குணம் முரட்டுத்தனமானதாக இருக்குமே, அத்தகையராகிறவர் மதுமூமுன் எப்படி இருப்பார், இழிவாக்கப்படக்கூடியவராக இருப்பார். சரியா? இந்த ஹூ வந்து ஷக்கிச பார்த்துதான் மீனும். சரியா? அவருடைய குணம் எப்படி இருக்கும், முரட்டுத்தனமானதாக இருக்குமே, அத்தகையவர் இழிவாக்கப்படுபவராக இருப்பார். ஆறாவது பாருங்க, அல் ஹலியுல் ஃபுஆது சயீதுன், இல்லாட்டி அல் ஹலியுல் ஃபுஆதி. நாம என்ன செய்யலாம், பாடத்திலே பார்த்துட்டோம். முன்னாடி மூணு ஏராபும் கொடுக்கலாம், சில வேளை சில ஏராப்கள் வராது. இங்க வந்து ஃபுஆதுன்னு படிக்கலாம், ஃபுஆதின்னு படிக்கலாம். இல்லை நாம அர்த்தம் வைக்கும் போது ஒண்ணு மட்டும் வச்சு நம்ம அர்த்தம் வைக்கிறோம். சரியா? இப்ப உள்ளம், ஃபுஆதுன்னு என்னது, உள்ளம். இப்ப மனம் காலியானவர். இப்ப காலியானவர்னா கவலைகளில் இருந்து காலியானவர். இப்ப உள்ளம் காலியாக இருப்பவர், கவலை ஏதுமின்றி காலியாக இருப்பவராகிறவர் சயீதுன், நர்பாக்கியசாலியாக இருக்கிறார். அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், இப்பொழுது நம்ம என்ன செய்வோம், ஏராபை பார்ப்போமா? இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க அதோட ஏராபு.
பிலாதுனா என்பது பிலாது என்பது முபத்ததாவா இருக்கும். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லமத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். தாலுக்கு லம்மத்தான கொடுத்தோம். வஹுவ இன்னும் அதுவாகிறது. இந்த பிலாத் என்ற முபத்ததா ஆகிறது முலாஃபுன் முலாஃப் ஆக இருக்கிறது. அப்ப பின்னாடி என்ன வரப்போகிறது? முலாஃபினிஹி வரப்போகிறதுன்னு அர்த்தம். வனா இன்னும் நாவாகிறது. இந்த நேரத்துல பிலாது சொல்லியாச்சு. இப்ப நான் சொல்றோம் லமீருன் லமீரா இருக்கும், தன்னிலை பன்மையை குறிக்கக்கூடிய லமீர். மபனியுன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மபனியாகும். அலிஃப் வந்துட்டா என்னது? சுக்கூன் தானே. ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப பிலாது முலாஃபுன்னால அப்ப இது என்னது? முலாஃப் இலைஹி, அதுக்கு ஜர்ரு தான் கொடுக்கணும். அதான் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப கசீரத்துன் என்பது என்னது? ஹபருன் மர்ஃபூஉன். பிலாத் என்ற முபத்ததாவுக்கு இது ஹபரு ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஹபரு அதே போல ரஃபா செய்யப்பட்டது. ஹபருக்கு ரஃபா தானே வரும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த ஹபரின் ரஃபாயின் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். லம்மத் தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன் இன்னும் இந்த ஹபர் என்பது கசீரத் என்ற அந்த ஹபர் முலாஃபுன் முலாஃபாகவும் இருக்கும். இப்ப பின்னாடி முலாஃபிலிஹி வருது. அல் ஹைராத்தி, ஹைராத்தி என்பது முலாஃபிலிஹி முலாஃபிலிஹியாக இருக்கும். அதனால ஹைராத்தின்னு படிச்சோம். மஜ்ரூருன் ஜரு செய்யப்பட்டதாக இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முலாஃபிலிஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். தீன்னு என்ன செஞ்சோம்? கஸ்ரா தானே கொடுத்தோம். இப்ப இதுக்கு வேற வேறவும் கொடுக்கலாம். ஏதேனும் ஒரு ஏறாம் நம்ம சொன்னாவே போதும். இங்க முலாஃபிலிஹின்னு ஒரு ஏறாம் சொல்லிட்டோம், அதனால அந்த ஒண்ணே போதும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அல் அதுவு, அதுவு என்பது முபத்ததாவும் மர்ஃபூன், முபத்ததாவா இருக்கும், ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். முபத்ததாக்கு ரஃபா தானே வரும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபின் அடையாளமாகிறது. அல்லமத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். வாவுக்கு லம்மத் தானே கொடுத்தோம். அடுத்து ஷதீது என்பது ஹபரும் மர்ஃபூன், இந்த முபத்ததா அதுவு என்ற முபத்ததாவுடைய ஹபராகும். அப்ப ஹபருக்கும் ரஃபா தானே, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் இந்த ஹபருடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லமத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். ஷதீதுன்னு என்ன செஞ்சோம்? லம்மத் தானே கொடுத்தோம். பஅசன் என்பது தமீசுன், தமீஸா இருக்கும். நம்ம ஃபோலுக்கு ஒப்பானதுன்னு கூட சொல்லலாம், தமீசுன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு யாராவது சொன்னா போதும். சரியா? தமீசுன் மன்சூபும் நசவு செய்யப்பட்டதா இருக்கும், தமீஸா இருக்கும். அப்ப மூடலை விளக்கக்கூடியதுதான் தமீஸ்ன்னு சொல்வார்கள். இப்ப சதீதுன் என்பதுடைய மூடலை விளக்கக்கூடிய தமீஸாக இது இருக்கிறது. வாலாமத்து நஸ்பிஹி இன்னும் இந்த தமீஸின் நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்துல்லாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹா ஆகும். சீனுக்கு என்ன செஞ்சோம்? ஃபத்ஹா தானே கொடுத்தோம். அடுத்து பாருங்க, லைச, லைஸ் என்பது ஃபேலுன் மாலின் ஜாமிதுன் மபனியுன் அலல் ஃபதஹி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் ஆகும். சரியா? ஜாமிதுன் சர்ஃப் எடுக்கப்படாத ஜாமிதானதா இருக்கும். சர்ஃப் எடுக்கப்படாத ஃபேலுக்கு தான் ஜாமித் என்பார்கள். அப்ப இதுல ஃபேலு, முலாரி, அம்ரு, நஹி ஏன்னா எல்லா சர்ஃபும் எடுக்க முடியாது. அதனால இது ஜாமிதான ஃபேல். சரியா? மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னி ஆகும். சீனுக்கு ஃபதஹ தானே கொடுத்தோம். அடுத்த அல் இல்மு என்பது இஸ்மு லைச, லைச உடைய இஸ்மா ஆகும். இஸ்முக்கு ரஃபா தானே வரும். கபருக்கு நசபு செய்யும்னா லைச. இப்ப இது லைசாவுடைய இஸ்மு, அப்ப இஸ்முக்கு ரஃபா செய்யும், மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் இந்த லைசாவுடைய இஸ்மின் ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். மீமுக்கு என்ன செஞ்சோம்? லம்மத் தானே கொடுத்தோம். அடுத்து பி ஹையினின் பாஜாரு ஹையின் என்பது மஜரூர். இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, அல் பா, பா என்பது ஹர்ஃபு ஜர்ரின் ஜர்ருடைய ஹர்ஃபாகும், வார்த்தையாகும். ஜாயிதுன் இன்னும் அதிகப்படியானதா இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் லைசக்கு பிரமா பா வந்து அது என்னது? அதிகப்படியானது தான். அதான் என்ன சொல்லியிருக்காங்க, ஜாயிதுன் அதிகப்படியானதா இருக்கும். மப்னியுன் அலல் கசரி, கசரின் மீது மப்னியாகும். பி பாக்கு பி தானே, பி ஹையினின் பிக்கு கசர் தானே கொடுத்தோம், அப்ப கசரின் மீது மப்னியாகும். இப்ப ஹையினின் என்பது ஹபரு லைச, லைசவுடைய ஹபரா இருக்கும். லைசவுடைய இஸ்மு இல்மு ஹபரு ஹையின். சரியா? மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். லஃப்லன் வார்த்தையால் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வார்த்தையால் ஜர்ரு செய்யறோம், ஏன்னா பா நுழைஞ்சிருச்சு, ஜார் மஜ்ரூர் அந்த அடிப்படையில வார்த்தையில் நசபு ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். மன்சூபன் மஹல்லன் இடத்தால் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப இடத்தால், ஏன்னா லைசாவுடைய ஹபருக்கு நசபு தானே வரணும். ஆனா ஹபருக்கு நசபு என்ற அடிப்படையில் இடத்தில் இது நசபு செய்யப்பட்டது. ஆனா வார்த்தையில் வெளிப்படையில பார்க்கும்போது ஜார் மஜ்ரூராக இருப்பதுனா வார்த்தையில் நசபு ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க நைலுஹு. இப்ப நைலுன்னு படிச்சோமா, அப்ப ஃபாயில் என்ற அடிப்படையில் தான் படிச்சிருக்கோம். நைலு என்பது ஃபாயிலுன் மர்ஃபூஉன் லி சிஃபத்தில் முஷப்பஹதி, சிஃபத்துல் முஷப்பஹாவிற்குரிய ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். சிஃபத்துல் முஷப்பஹா எது? ஹையின் என்ற அந்த சிஃபத்து முஷப்பஹா இருக்கிறது அல்லவா, அந்த ஹையின் என்ற சிஃபத்து முஷப்பஹாவிற்கு ரஃபா செய்யப்பட்ட ஃபாயிலா இருக்கும். இப்ப ரஃபா ஃபாயிலுக்கு ரஃபா தான், ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும், ஃபாயிலா இருக்கும். வ அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதனுடைய அந்த ஃபாயிலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். நைலூன்னு என்ன செஞ்சோம்? லம்மத் தானே கொடுத்தோம். இப்போ வாங்க வஹுவ, இன்னும் அந்த நைலு என்ற வார்த்தை அந்த ஃபாயில் என்னவாக இருக்கிறது? முலாஃபாக இருக்கிறது. இப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஹூ அது என்னதான்? ஹூ என்பதுதான். வல்ஹா இன்னும் ஹாவாகிறது. லமீருன் ஒரு லமீரா இருக்கும். ஆமா லமீர் தானே. அப்ப அது இல்மை பார்த்து மீளக்கூடிய ஒரு லமீர் ஆகும். மபனியுன் அல லம்மி, லம்மின் மீது மபனியாகும். நைலு ஹூ அப்படின்னு ஹாக்கு லம்மு தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப நைல் முலாஃபு, ஹூ வந்து முலாஃப் இலைஹி. இப்ப முலாஃப் இலைஹிக்கு ஜர் கொடுக்கணும், ஆனால் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இது மப்னி என்பதால் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. இப்ப அடுத்து பாருங்க அல்லையினு, அல்லையின் என்பது முபத்ததா மர்ஃபூன் அலாமத்து ரஃபிஹி, இன்னும் இந்த முபத்ததாவுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்து லாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். லையினுன்னு என்ன செஞ்சோம்? லம்மத் தானே கொடுத்தோம், அதான் அதோடைய அடையாளம். ஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த முபத்ததாவாகிறது. முலாஃபுன் முலாஃபாகவும் இருக்கிறது. இந்த லைன் என்ற இந்த முபத்ததா முலாஃபாகவும் இருக்கிறது. அப்ப அல் அரீக்கத் என்பது அரீக்கத்தி, அரீக்கத்தி என்ற அதற்கு ஏராப் இங்கே வழங்கியுள்ளார்கள். சரியா? வேறு வகையாகவும் படிக்கலாம். இங்க அரீக்கத்திக்கு தான் ஏராப் வழங்கியிருக்காங்க. பாருங்க, முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹியாக இருக்கும். மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வ அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அதோட இந்த முலாஃப் இலைஹியின் ஜர்ரின் அடையாளமாகிறது.
வ அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த முலாஃப் இலைஹியின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து லாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். அப்ப அரீக்கத்தின் என்ன செஞ்சோம்? கஸ்ரு தானே கொடுத்தோம், முலாஃப் இலைஹியுடைய அடையாளம். இப்ப முலாஃபுக்கு அலிஃப் லாம் வருமா? வரும். அந்த பாடத்தை நம்ம தனியா பார்த்திருக்கோம்.
ஒரு சிஃபத்தை அறிவிப்பதாக இருந்து பின்னாடி வரக்கூடிய முலாஃபிலிஹிக்கு அலிஃப்லாம் இருந்தா என்ன வரும்? இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடும் பிடிச்சிருக்கோம்ல, அதனாலதான் வந்திருக்கு. அப்புறம் பாருங்க, மஹ்பூபுன் என்பது ஹபருன், ஹபரா இருக்கும். இந்த லையின் என்ற முபத்ததாவுடைய ஹபர் தான் இந்த மஹ்பூபுன். மர்ஃபூஉன், ஹபருக்கு ரஃபா தான், அப்ப ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதனுடைய ரஃபின் அடையாளமாகிறது, அந்த ஹபருடைய ரஃபின் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தா இருக்கும். இப்ப பார்க்க லம்மத் தானே கொடுத்தோம், அதான் அதனுடைய அடையாளம். பாருங்க, ஷக்கீசுன்னு படிச்சோம்ல, அது அஷக்கிசு என்பது முபத்ததோன் முபத்ததாவா இருக்கும். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதனுடைய ரஃபின் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல லம்மத் தான் வெளிப்படையான அடையாளம். இப்போ முபத்ததாவுக்கு ரஃபா வரணும், அதனால ரஃபா வந்தது. இன்னும் அதுக்கு அடையாளமா லம்மத்து கொடுத்தோம். அடுத்து பாருங்க, ஹுலுகுஹு, ஹுலுக்கு ஃபர்ஸ்ட் ஹூ தனியா சொல்லுவாங்க. ஹுலுக்கு என்பது ஃபாயிலுன் லி சிஃபத்தி முஷப்பஹதி அஷ்ஷகீஸ், அஷ்ஷகிசு, பிராக்கெட்ல இருந்து அப்படியே படிக்கணும்ல. அஷகிசு என்ற சிஃபத்துல் முஷப்பஹாவிற்குரிய ஃபாயில் ஆகும். மேல ஷகிசு போச்சுல, அந்த சிஃபத்துல் முஷப்பஹாவின் ஃபாயில் ஆகும். ஃபாயிலுக்கு என்ன வரும்? ரஃபா தானே. மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபாயிலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரது, வெளிப்படையான லம்மத்தாகும். ஹுலுகுன், காஃபுக்கு என்ன செஞ்சோம்? லம்மத் தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த ஹுலுக் என்ற ஃபாயில் என்னவாக இருக்கிறது? முலாஃபுன், முலாஃபாக இருக்கிறது. சரியா? முலாஃப்னா பின்னாடி முலாஃபிலிஹி வரும். வல் ஹாஉ, இன்னும் ஹாவாகிறது. லமீருன், லமீரா இருக்கும். இது ஒரு லமீர் தானே, ஷக்கீஸ பார்த்து கூடிய ஒரு லமீர். மப்னியுன் அலா லம்மி, லம்மின் மீது மப்னி ஆகும். ஹுலுகுஹு, ஹூக்கு லம்ம தானே கொடுத்தோம், அப்ப லம்மின் மீது மப்னி ஆகும். ஃபி மஹலி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்போ முலாஃப் இலைஹி என்ற அடிப்படையில் இது ஜர்ருடைய இடம். ஆனால் இது மப்னி என்பதால் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. அடுத்து மதுமூமன், இதை பார்த்தோன்னே தெரியும். சபரு, அந்த முபத்ததா ஷக்கீஸ் என்ற முபத்ததாவின் சபர் தான் இது. ஹபருன் மர்ஃபூன், ஹபருக்கும் ரஃபா தானே, ரஃபா மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத் ரஃபிஹி, இன்னும் அந்த ஹபருடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாகிறது, வெளிப்படையான லம்மத்தாகும். இப்ப மீமுக்கு என்ன செஞ்சோம்? லம்மத் தானே கொடுத்தோம், அதான் அதோடைய அடையாளம். இப்ப கடைசியா பாருங்க என்ன சொல்றாங்க, அல் ஹலியு, அல் ஹலியு என்பது முபத்ததாவும் முபத்ததாவா இருக்கும். முபத்ததாவுக்கு ரஃபா தானே, ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தா இருக்கும். இங்க லம்மத்தானே கொடுத்திருக்கோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த முபத்ததா ஆகிறது ஹலி என்ற முபத்ததா முலாஃபுன் முலாஃபாகவும் இருக்கிறது. அடுத்து பாருங்க, அல் ஃபுஆதி, அது ஃபுஆத, ஃபுஆது, ஃபுஆதி மூணுமே படிக்கலாம். இங்க ஃபுஆதிக்கு தான் நம்மளுக்கு ஏரா வழங்கியிருக்காங்க. சரியா? ஃபுஆதி என்பது முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன், முலாஃப் இலைஹியா இருக்கும். அதனால தான் மேல முலாஃபுன் நாங்க ஹலி என்பதை. இப்போ இது ஃபுஆத் என்பது முலாஃப் இலைஹி ஆகும். மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். ஃபுஆதின் என்ன செஞ்சோம்? தாலுக்கு கஸ்ரு தானே கொடுத்தோம், அதற்கான இராப் தான் இங்க வழங்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சயீதுன் என்பது ஹபருன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும், ஹபரா இருக்கும். இப்போ இது ஹபர், ஹபருக்கு ரஃபா தானே, மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத்து ரஃபிஹி, இன்னும் ஹபருடைய ரஃபின் அடையாளமாகிறது. அல்லமத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். நாளுக்கு லம்மத் தானே கொடுத்தோம், அதான் அதோடைய அடையாளம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இதை செஞ்சுட்டோம்.
12வது பயிற்சியை முழு பயிற்சி 13. பயிற்சி 13 பாருங்க. இஸ்ரஹில் பைத்தல் அவ்வல, முதலாவது பைத்தை விவரி. வ அரிபுஹு, இன்னும் முதலாவது பைத்துக்கு யாரா பலங்கு. சும்ம பையினி சிஃபாத்தில் முஷப்பஹத அல்லதி ஃபில் பைத்தைனில் ஆஹிரைனி, மற்ற இரண்டு பைத்திலே இருக்கின்றது அத்தகைய சிஃபத்து முஷப்பஹாக்களை விளக்கு. முதல் பைத்துக்கு விவரிக்கணும், அதுக்கு யாரா பழங்கணும். மீதமுள்ள ரெண்டு பைத்துக்கு என்ன செய்யணும்? அது சிஃபத்து முஷப்பஹா மட்டும் விளக்குனா போதும். சரியா? வேற எதுவும் அர்த்தம் எதுவும் கேட்கல. இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம், எப்பவும் போல அர்த்தத்தை மட்டும் பார்த்து விடுவோம். வாருங்கள். இப்ப என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இங்க என்னன்னா, ஒரு உடம்ப வச்சு ஒரு உடம்ப வச்சு கவிஞர் அவர்கள் ஒருவருடைய கௌரவத்தை ஒப்பிடுகிறார். சில பேர் பாத்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தின் கௌரவம் நல்லா கொழுத்து போயிருக்கும். ஆனா அவருடைய உடம்பு எப்படி இருக்கும்? இளைச்சி போய் ஒல்லியா இருப்பாரு. அப்ப ஆனா அப்படியே ஆப்போசிட்டு சில பேர் நல்லா குண்டு கொழுத்து போயிருப்பாங்க. ஆனா அவருடைய கௌரவம், அவருடைய வம்சம் எப்படி இருக்கும்? இழிவானதா இளைச்சி போய் கிடக்கும். அப்ப சில பேருக்கு கௌரவம், அவருடைய குடும்ப கௌரவம் பெருசு மகத்துவமானதா இருக்கும். சரியா? ஆனா அவருடைய உடம்பு பார்த்தா ஒல்லியா இருக்கும். சில பேர் குண்டா இருப்பாங்க உடம்பு, ஆனா அவருடைய கௌரவத்தை பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, இளைச்சி போய் கிடக்கும். சரியா? அந்த அர்த்தத்தில் தான் நம்மளுக்கு முதல் கவிதையை கொண்டு வந்திருக்கிறார்கள். பார்ப்போமா? இங்க சொல்றாங்க பாருங்க, ருப்ப மஹ்சூலின். சரியா? எத்தனையோ என்னது உடல் இளைத்தவர்னு அர்த்தம். மெலிந்திருப்பவர், எத்தனையோ மெலிந்திருப்பவர். சமீனுன் இர்லுஹு, அந்த மெலிந்திருப்பவருடைய இர்ல் என்றால் கௌரவம், கண்ணியம், அவருடைய கண்ணியம் கொளுத்ததாய் இருக்கும். ஒரு சமீனில் ஜிஸ்மி, எத்தனையோ உடலில் பருத்தவர், உடல் பருத்தவர். ஆனா உடல் குண்டா இருக்கும்ல, அப்ப உடல் பருத்தவராகிறவர் மஹசூலுல் ஹசபி, வம்சத்தில் மெலிந்தவராக இருப்பார். இப்ப உடல் எப்படி இருப்பாரு? நல்லா ஒல்லியா இருப்பார். ஆனா அவருடைய கௌரவம், குடும்ப கௌரவம் உயரத்துல இருக்கும், கொழுத்து போயிருக்கும். ஆனா உடல் குண்டா இருக்கும், உடல் பருமனா இருக்கும் எத்தனையோ பேருக்கு. ஆனா அவருடைய வம்சம் எப்படி இருக்கும்? மெலிந்ததா இருக்கும், அதாவது கண்ணியம் இல்லாததா இருக்கும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இது வந்து என்னவென்றால் ஒரு மகனுக்கு சொல்லக்கூடிய விஷயம். மகனுக்கு சொல்கிறார் பாருங்கள். என்ன சொல்றாரு? புனைய, என்னுடைய அருமை சின்ன மகனே. அப்ப புனையன்னு கூப்பிடுறது என்னுடைய சின்ன மகனேன்னு சொல்றாங்க. இது ஒரு பாசமா சொல்லக்கூடிய வார்த்தை. என்ன சொல்றாங்க? இந்த நன்மை என்பது ஒரு அழகிய உபதேசம். என்ன சொல்றாரு? நன்மை என்பது எப்படிப்பட்டது? இலகுவான விஷயம், இலகுவான காரியம், ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மிகவும் இலகுவான காரியமாக இருக்கிறது. அந்த நன்மை என்பது மலர்ந்த முகமாக இருக்கிறது, இன்னும் அது மென்மையான பேச்சாக இருக்கிறது.
அப்ப எப்படி இருக்கிறது தான் நன்மை. பிர் என்றால் நற்காரியம் என்றால் என்னது? இலகுவாக இருக்கணும். அது ஒரு நல்ல காரியம். அதே போல நற்காரியம் எது? மலர்ந்த முகம் இருக்கிறது, அதுவும் என்னது? ஒரு நற்காரியமாகும். அதே போல மென்மையான பேச்சு, இது நற்காரியம். இதெல்லாம் நல்ல விஷயம். இதெல்லாம் என்ன செய்ய மகனே, நீ பற்று பிடித்துக்கோள். சரியா? இப்ப பாருங்க, புனைய என்னுடைய சிறிய மகனே, இன்னல் பிர்ர நிச்சயமாக நன்மை ஆகிறது, ஷெய் உன் ஹையினுன் எப்படி இருப்பது? என்னது அது? நன்மை என்பது எப்படி இருக்கிறது? இலகுவான விஷயமாகும். வஜுகுன் தலீகுன் அதே போல மலர்ந்த முகமாகும், பிரகாசமான மலர்ந்த முகமாகும். கலாமுன் லையினுன் மென்மையான பேச்சாகும். சரியா? இப்ப அடுத்து கடைசியா ஒரு கவிதை சொல்கிறார். என்னவென்றால் கவிஞர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நான் மிகவும் மென்மையானவன் தான். என்னது? என்னுடைய குணங்கள் எல்லாம் என்னது? மிகவும் மென்மையானதான் இருந்தது இருக்கும். எப்பொழுதெல்லாம் இந்த காலம் என் குணத்தை மாற்றாத காலம் எல்லாம் எனது கஷ்டங்களை கொண்டும் கவலைகளை கொண்டும் இன்னும் எது கஷ்டங்கள் கொடுத்தாலும் சரி, இல்லாட்டி தளர்வுகளை கொடுத்தாலும் சரி, கஷ்டம் இல்லாமல் சந்தோஷத்தை கொடுத்தாலும் என்னவானாலும் என்னுடைய குணத்தை மாற்றும் காலம் எல்லாம் நான் இப்படிதான் இருப்பேன். எப்படி மாற்றினாலும் சரி, நான் எப்படிதான் இருப்பேன்? மென்மையானவனாக தான் இருப்பேன். சரியா? அதான் இங்க அழகா சொல்றாங்க. காலங்கள் மாறலாம், காலங்கள் எனக்கு கஷ்டத்தையும் கொடுக்கலாம், அதே போல சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். எதை கொடுத்தாலும் சரி, நான் என்ன செய்ய மாட்டேன், எப்பொழுதும் மென்மையானவனாகவே தான் இருப்பேன், எளிமையானவனாகவே தான் இருப்பேன். இப்ப பாருங்க, வஇன்னி நிச்சயமாக நான் லசஹலுன் மென்மையான எளிமையானவனாக இருப்பேன், லேசானவனாக இருப்பேன். மா துகையிரு மாற்றும் காலமெல்லாம், ஷீமதி என்னுடைய குணத்தை மாற்றும் காலமெல்லாம், என்னுடைய குணத்தை எது மாற்றும்? சுரூஃபு லயாலி தஹ்ரி பில் ஃபத்லி வன் நக்லி, காலத்தின் இரவுகள். சரியா? லயால்னா என்னது? இரவுகள். சரியா? காலத்தின் இரவுகள் தன்னுடைய கடினங்களை கொண்டு, ஃபத்துனா கட்டுறது, நக்கல்னா அவிழ்க்கிறது. அசல் அர்த்தம் என்னது? ஃபத்துனா கட்டுறது, கோக்குறது, நக்கல்னா அவிழ்ப்பது. இப்ப ஃபத்து கட்டுறதுன்னா கஷ்டம்னு அர்த்தம், நக்கல்னா என்னது இங்க? தளர்வு. இப்ப கட்டுவதை கொண்டும் தளர்வை கொண்டும் காலத்தின் இரவுகள் மாறுவது, இரவுகளின் மாற்றம் எப்படி மாற்றம், எதை கொண்டு மாற்றம்? கட்டுவதை கொண்டும் கடினங்களை கொண்டும் நகதி இன்னும் தளர்வுகளை கொண்டும் காலத்தின் இரவுகள் மாறுவது என் குணத்தை மாற்றும் காலமெல்லாம் நான் எப்படிதான் இருப்பேன்? சகல சகலுன் இலகுவானவனாக தான் இருப்பேன். சரியா? இப்ப அது மாற்றும் காலம் எல்லாம் நான் என்னவாக இருப்பேன்? இலகுவானவனாக இருப்பேன். இப்போ வாருங்கள், மூணுத்துக்கும் நம்ம என்ன செஞ்சுட்டோம்? அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், இப்பொழுது நம்ம என்ன செய்வோம்? யாரா பார்ப்போமா? அப்ப யாரா பாருங்கள் என்ன சொல்கிறார்கள். கடைசி பயிற்சி இதுதானே, இந்த கொடுத்திருக்காங்க பாருங்க அதோடைய பதில்.
அப்ப என்ன ருப்ப, ருப்ப என்பது ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபு, பின்னாடி வர்றதுக்கு என்ன செய்யும்? ஜர்ரு செய்யும். ஷபீஹுன் பிஸா இதி, அதிகமானதை கொண்டு ஒப்பாகும். அதிகமான கொண்டு ஒப்புன்னா எத்தனையோன்னு அர்த்தம் வச்சோம்ல, அப்ப அதிகமாகுவதை கொண்டு தானே அர்த்தம் வச்சோம். அப்ப அதுக்கு ஜாயித் என்பதை கொண்டு ஒப்பாகும். மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். பாக்கு ஃபதஹ் தானே கொடுத்தோம். அப்ப ஜாயித் என்பதை கொண்டு ஒப்பாகும்னா இதுக்கு என்ன ஜாயிதுன்னு தான் அர்த்தம் வச்சோம், எத்தனையோ பேருன்னு. அப்ப ஜாயித் என்பதை கொண்டு ஒப்பாகும். ஜாயித் என்றால் அதிகம்னு அர்த்தம், அதிகம் அப்படின்னு அர்த்தம், அதிகப்படியானது. இப்ப மஹ்சூலின், இப்ப மஹ்சூலின் பாருங்க, முபத்ததா உன் முபத்ததாவா இருக்கும். மஜ்ரூருன் லஃப்லன், வார்த்தையால் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். ருப்ப, ருப்ப என்பதை கொண்டு வார்த்தையில் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். மர்ஃபூஉன் மஹல்லன், இடத்தால் ரஃபா செய்யப்பட்டது. இப்ப முபத்ததான ரஃபா தானே வரணும், அதனால இடத்தால் இது ரஃபா தான். ஆனா முன்னாடி ருப்ப வந்துட்டனால வார்த்தையில மட்டும் நம்ம என்ன செய்வோம்? ஜர்ரா படிப்போம். சரியா? இதான் வார்த்தையை ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். மஹல்லன் இடத்தால் என்னது ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப முபத்ததாவா? அப்ப சமீனுன் என்பது ஹபரு, மஹ்சூல் என்ற முபத்ததாவின் ஹபரு, மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஹபருக்கு ரஃபா தானே வரணும். வாலாமத் ரஃபிஹி, இன்னும் அதனுடைய அந்த ஹபரின் ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல, இதுதான் அது. சரியா? அப்ப இருலோகம்னு படிச்சோம்ல, அது பாருங்க என்ன சொல்றாங்க. அப்ப இங்கதான் நம்மளுக்கு முக்கியம். இதுலதான் என்னது சிஃபத்துல் முஷப்பஹா ஆகும். எது இப்ப படிச்சோம்ல சமீன், அதுதான் என்னது சிஃபத்துல் முஷப்பஹா. இருந்து என்பது ஃபாயிலுன் சிஃபத்துல் முஷப்பஹதி சமீனுன், சமீனுன் என்ற சிஃபத்து முஷப்பஹாக்குரிய ஃபாயில் ஆகும். அதனால தான் ரஃபால படிச்சோம். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஃபாயிலுக்கு ரஃபா தானே. வாலாமத் ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபாயிலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். லாதுக்கு லம்மத் தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த ஃபாயில் ஆகிறது இருள் என்ற ஃபாயில் முலாஃபுன் முலாஃபாக இருக்கும். வல்ஹா உ, இந்த ஹா இருளு ஹூ, இந்த ஹூவை சொல்றாங்க. இந்த ஹூ இருக்கிறது அல்லவா, இந்த ஹா என்பது லமீருன் லமீராக இருக்கும். அந்த லமீர் மஹ்சூல பார்த்து மீளும். மப்னியுன் அலல் லம்மி, லம்மின் மீது மப்னியாகும். ஹூ அப்படின்னு லம்மு தானே கொடுத்தோம், லம்மின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, அப்ப இருந்து முலாஃப்னாங்க, அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி, இது முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே வரும். முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. சரியா? முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே அது இருக்கிறது. ஓகேவா? அடுத்து சமீனின் படிச்சோம்ல, சமீனின் தான் படிக்கணும். அல் வாவு, இந்த வாவ் என்பது ஆத்திஃபத்துன் அத்துஃப் செய்யக்கூடியதா இருக்கும். மப்னியத்துன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். அப்ப ஃபதஹின் மீது மப்னி வா அப்படின்னு ஃபதஹ் தானே கொடுத்தோம். இப்ப எதுல அத்துஃப் வைக்கணும்? மஹ்சூல்ல போய் அத்துஃப் வைக்கணும். மேல ருப்ப மஹ்சூலின்னு வந்துச்சுல, அதுக்குள்ள போய் அத்துஃப் வைக்கணும். அங்க என்ன சொன்ன, மஹ்சூலுக்கு வார்த்தையில் ஜர்ரு, ஆனா இடத்தில் முபத்ததான்ல. அப்ப அதே அராப் தானே எதுல அத்துஃப் வைக்கிறோமோ அதே அராப் தானே வழங்கணும். அப்ப பாருங்க, சமீனின் என்பது முபத்ததா உன் மஜ்ரூருன் லஃப்லன், வார்த்தையை ஜர்ரு செய்யப்பட்ட
முப்ததாவா இருக்கும். மர்ஃபூஉன் மஹல்லன் இடத்தால் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப இடத்தால் இது ரஃபா செய்யப்பட்டது. ஏன்னா ருப்பால போய் அந்த மேல மஹசூர்ல போய் அத்துஃப் வச்சோம், அதனால இடத்தால் ரஃபா செய்யப்பட்டது. ஆனா வார்த்தையால் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். சரியா? அடுத்தது பாருங்க, அல் ஜிஸ்மு என்பது முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன். அப்ப சமீனுல் ஜிஸ்மின்னு சொன்னோம்ல, அப்ப இங்க இலாஃபத்தின் அடிப்படையில் சமீன் என்ன செஞ்சிருக்கு? அமல் செஞ்சிருக்கு. முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன் முலாஃப் இலைஹி. அப்ப இது முலாஃபாக இருக்கிறது, அது இங்க சொல்லல. என்னது? சமீன் என்பது முலாஃபாக இருக்கிறது, ஜிஸ்மி என்பது முலாஃப் இலைஹி முலாஃப் இலைஹியாக இருக்கிறது. முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது. கஸ்ரத்துல்லாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். இப்ப மீன் என்ன மீன் கஸ்ரா தானே கொடுத்தோம், அதான் அதோடைய அடையாளம். இப்ப மஹசூலுன் என்பது ஹபருன் ஹபராக இருக்கும். ஹபருக்கு ரஃபா தானே வரும், மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த ஹபருடைய ரஃபின் அடையாளமாகிறது. அல்லம்மத்துல்லாஹிரத்து வெளிப்படையான லம்மத் ஆகும். லாமுக்கு என்ன செஞ்சோம்? மஹசூலுன் லம்மத் தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன் இன்னும் இந்த மஹசூல் என்ப அந்த ஹபர் என்பது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. அடுத்து அல் ஹசப் என்னன்னு படிச்சோம்? அல் ஹசபி அப்படின்னு வரும். சரியா? அப்ப முலாஃபுன் இலைஹி மஹசூல் முலாஃப்னா ஹசப் என்பது முலாஃப் இலைஹி தானே, முலாஃபுன் இலைஹி முலாஃப் இலைஹியாக இருக்கும். மஜ்ரூருன் ஜர் செய்யப்பட்டதா இருக்கும். முலாஃப் இலைஹிக்கு ஜர் தானே வரும். வஅலாமத்து ஜர்ஹி இன்னும் முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்து லாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். பாக்கு என்ன கஸ்ர் தானே கொடுத்தோம், அந்த வெளிப்படையான கஸ்ர் தான் என்னது அடையாளம். இப்ப முதல் கவிதையில ஏரா வழங்கியாச்சு. அடுத்த ரெண்டு கவிதையில என்ன செஞ்சாங்க? புனைய இன்னல் பிர்ர ஷைஉன் ஹய்யினுன் வஜுஹுன் தலீகுன் வ கலாமுன் லையினுன் சொன்னாங்களே. இதுல சிஃபத்துல் முஷப்பஹா மட்டும் என்ன செஞ்சா சொன்னாங்க, விளக்க சொன்னாங்களே. இப்ப இதுல ஹய்யினுன் என்பது சிஃபத்துல் முஷப்பஹா, அதை எடுத்து காட்டியிருக்கோமா? அதே போல வஜுஹுன் தலீக்குன்னாங்களா, இந்த தலீக் என்பது என்னது? சிஃபத்துல் முஷப்பஹா. இங்க கொடுத்திருக்காங்களா? தலீக்கன்னு கொடுத்திருக்காங்க. என்னதான் வரும்? தலீக்குன் தான் வரும். சரியா? கலாமுன் லையினுன், லையினுன் என்பது சிஃபத்துல் முஷப்பஹா. யா இதெல்லாம் சிஃபத்துல் முஷப்பஹா? ஃபாயிலுடைய அர்த்தம் கொடுக்கிறது, ஆனா ஃபாயிலுடைய வசனில் இல்லை. அப்ப சிஃபத்துல் முஷப்பஹா தானே. அமல் செய்யறது கேட்கல, இங்க எதுவுமே அமல் செய்யல. சரியா? வெறும் என்னது ஒவ்வொரு செய்யக்கு சிஃபத்தாக ஹையின் வந்திருக்கு, வஜுஹுக்கு சிஃபத்தாக தலீக் வந்திருக்கு, கலாமுக்கு சிஃபத்தாக லையின் வந்திருக்கிறது. சிஃபத்து முஷப்பஹாவா இருக்கிறது, எதுவுமே அமல் செய்யல. சரியா? அதனால அது என்னென்னு விளக்க சொன்னாங்க. அது நம்ம என்ன செஞ்சாச்சு? இந்த மூன்றும் தான் என்பதை தனியா எடுத்து காட்டியாச்சு. அடுத்து ஒரு கவிதை கொடுத்தாங்க. வைநீல சஹ்லுன் மா துகையிரு ஸ்ரீமதி சுரூஃபுல் அயாலி தஹ்ரி பில் ஃபத்லி வ நக்லினாங்களே. சஹ்லுன் என்பதுதான் என்னதுங்க, இலகுவானவனாக இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்களே, இதுதான் என்னது? சிஃபத்து முஷப்பஹா. சரியா? இப்ப அந்த இலகுவானவன் என்று ஏன் இது சிஃபத்து முஷப்பஹா? ஃபாயிலின் அர்த்தம் கொடுக்கிறது, ஆனா ஃபாயிலுடைய வசனில் இல்லை. இஸ்மு ஃபாயிலின் அர்த்தம் கொடுக்கிறது, ஆனா இஸ்மு ஃபாயிலுடைய வசனில் இல்லை. அதனால இது சிஃபத்து முஷப்பஹா. அல்ஹம்துலில்லாஹ், கிட்டத்தட்ட 13 பயிற்சிகள், நீண்ட பயிற்சிகளை நாம் முழுமையாக முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து ஒரு புதிய பாடத்தை நாம் தொடர்ந்து காண்போம். இதை நாம் தொடர்ந்து காண்பதன் மூலம் பல விஷயங்களை நாம் என்ன செய்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு பயிற்சிகள் ஏன் கொடுக்கிறார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பயிற்சிகளின் நோக்கம் என்னதுதான்? இதன் மூலம் நாம் இதிலே இந்த பாடத்தில் எந்த ஒரு என்ன வந்துடக்கூடாது, சந்தேகமும் வந்துவிடக் கூடாது என்பதனால்தான் இத்தனை பயிற்சிகள் நம்மளுக்கு தொடர்ந்து வழங்குகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இத்தனை பயிற்சிகளையும் நாம் காண்பதின் மூலம் நம்மளுக்கு மறக்காது. வெறும் பாடத்தை மட்டும் கண்டுவிட்டால் மறந்து போய்விடும். ஆனால் இந்த பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காணும் பொழுதுதான் பயிற்சிகளை இந்த பாடம் மறக்காமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு இடத்தில் எப்படி பயன்படுத்த முடியும் என்பதையும் நாம் என்ன செய்ய முடியும், தெளிவாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அதற்காக தான் இத்தனை பயிற்சிகள். அதனால் சடைவு பார்க்காமல் இந்த பயிற்சிகளை நாம் என்ன செய்வது, தொடர்ந்து காணும் பொழுது நம்மளுக்கு இந்த பாடம் இன்னும் மறக்காமல் நன்கு மனமாக இருக்கும். பாருங்கள், அரபி இலக்கணத்தை நன்கு தெளிவாக மறக்காமல் இருக்க அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் ஒரு புதிய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த ஒரு பாடத்தை நாம் தொடர்ந்து காண்போம். வாருங்கள், இதன் மூலம் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய ரிலாவை பொருத்தத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.